ரூபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை சக்தி படைத்த வல்லமை பெற்றவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வளவரும் ராஜயோகம் பெற்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் பேரரசில் உம்சத்தில் உதித்த பேரறிஞராக வாழும் ராஜயோகம் பெற்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் தர்ம யோகம் கண்ட கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்த மிக பெரும் ராஜயோகம் பெற்ற தோழர்களே, சிம்மத்தில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் எந்த தேசத்தில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் மெகா பணவந்தர்கள். ஏனெனில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாகவே எப்பொழுதுமே இருக்கின்றார். அதியோகத்துக்கும் தனயோகத்துக்கும் பணயோகத்துக்கும் திடீர் பணக்கார யோகத்துக்கும் பெரும் தனக்காரன் குரு பகவான் சிம்மத்திற்கு மிகவும் நட்பு ராசியாகவும் ராஜயோக ராசியாகவும் இருப்பது எதிர்பாராத உண்மை. இதை யாரும் எவரும் மறக்க முடியாது. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்லும் அளவுக்கு ஆயிரம் கைகள் சிம்மத்தை மறைத்தாலும் சிம்மத்தை ஒருவரும் தொட்டதில்லை, சிம்மத்தை ஒருவரும் தொட்டதில்லை, சிவனை எவரும் வென்றதில்லை. அந்த ஒரு ஒளியின் நாயகனான சிவபெருமானை அனுக்கிரகம் பெற்ற காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி ஸ்திரராசி நெருப்பு ராசி ஒளிராசி பூர்வ புண்ணியம் பெற்ற சிம்மத்து உயர்த்த சிகரங்கள் என்றுமே யோகவான்களாய் இருக்கின்றார்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் கடந்த 7 வருட காலங்களில் இன்பமும் துன்பமும் துக்கமும் துயரமும் மாறி மாறி ஒரு எதிர்பாராத வாழ்க்கை போல் இருந்து வந்தன. ஆனால் இன்னும் 7 நாட்கள் இந்த உங்கள் வாழ்க்கை 7 7 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய நல்ல ராஜயோக அமைப்பு வருகின்றது. எப்படி வரும்? குரு பகவான் பொதுவாகவே சிம்ம ராசிக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்துக்கும் யோகத்துக்கும் குலதெய்வத்தின் அருளுக்கும் பாத்திரமானவர். 8 என்ற பணபரஸ்தானத்துக்கும் மறைமுக வருமானத்துக்கும் அந்நிய நாட்டு வருமானத்துக்கும் 8ஆம் இடம் என்று மீனவீடு வெளிநாட்டு வருமானம், மறைமுக வருமானம், உயில் வருமானம், பிறர் சொத்து வருமானம், இருபா லாட்டரி வருமானம், திடீர் பணக்காரையை ஒத்து கொடுத்து இந்த குரு பகவான் குபேர குருவாக இந்த காலகட்டங்களில் வரப்போகிறார். அதனால்தான் சிம்மராசிக்கு சொல்கிறேன், மற்ற 11 ராசிகளை காட்டும் இந்த சிம்மராசி விசேஷமானது. ஏனெனில் இந்த ராசிக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய லாபத்தில் உட்கார்ந்து, பொதுவாகவே மிதுன வீடு சிம்மராசிக்கு லாப வீடு, அதாவது 2க்கும் 11 கூடிய தனக்கானவரும் புதன் பகவான். அந்த வீட்டில் லாபாதிபதி வீட்டில் யோகாதிபதி இருப்பது அதீத தனயோகம், பணயோகம், பணக்கார யோகம், மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம், குபேர துல்லிய ராஜயோகம். இப்படி ஒரு நிதர்சனமான அமைப்பு இனிமேல் ஏற்படும் சிம்மராசினர் குறைந்தது ஒரு 30 to 40 வருடங்கள் காத்திருக்க வேண்டும். இந்த காலகட்டங்கள் சிம்மராசினர் எந்த வயதில் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் 30 வயதில் இருக்கலாம், 50 வயது இருக்கலாம், 80 வயது, எந்த வயதில் இருந்தாலும் சிம்மராசினர் இனிமேல் வாழ்க்கையில் என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகம் நித்தமும் கிடைத்து அவருடைய வல்லமை உங்களுக்கு கிடைத்து ஞானதேவி, சக்தி தேவி, இச்சாதேவி, கிரியாசித்தி என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானின் அருளும் திருவருளும் அவருடைய பொருள் வரலும் குபேர பருவானின் குருவருளும் கிடைத்து உங்கள் வாழ்க்கை மிகவும் திண்ணியமாக மாறப்போகின்றது. மாபெரும் சபைதேனி நீ நடந்தால் ஒரு மாழைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்று சொல்லும் அளவுக்கு சிம்மராசினருக்கு இனிமே ஒளி இருக்கிறார்கள் அனைத்துமே மெகா சாதுரியமாகவும் மெகா தனவந்தராகவும் வரப்போகின்றது. இன்னும் 7 நாட்களில் வரும் ஞாயிற்றுக்கிழமை நரசிம்மர் ஜெயந்தி என்று உங்கள் வாழ்க்கையில் வெற்றி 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 மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று சொல்லும் அளவுக்கு குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் நிரம்ப பொருள்களை கொடுத்து ததும்ப வாழ்க்கையை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமான எதிர்காலத்தின் வாழ்க்கையாக அநேகருக்கு நீங்கள் மிகப்பெரிய வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாறப்போறீங்க. இப்படி ஒரு நிகழ்வு இனிமேல் நடப்பதற்கு சிம்மராசினர் பல ஆண்டுகள் காத்திருந்தாலும் இந்த வருடம் உங்களுக்கு நடக்கும் நல்ல நிகழ்வுகளை எதிர்பாராத தன வளர்ச்சியை, பண வளர்ச்சியை, பதவி யோகத்தை கண்டு மற்றவர்கள் மூக்கு மேல் விரல் வைத்து வியக்க போறாங்க. உலகமே வியந்து பாராட்ட போவது. சிலர் பயந்து ஓடி போறாங்க. ஏனெனில் உங்களுக்கு பதவிகளும் மாலை மரியாதைகளும் மிக பெரிதாய் வரும். தனயோகம் என்றால் சாதாரண தனயோகம் இல்லை, மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம். திடீர் பணக்கார யோகத்தினால் விலையுயர்ந்த தேர் போன்ற கார் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சிலருக்கு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தினால் திடீர் என்று பல கோடி ரூபாய் விலை மதிப்புள்ள சொத்துக்களை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய பத்திர ஆபீஸில் உங்களுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். மேலும் திடீரென்று நல்ல பங்களா போன்ற வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும். சிலருக்கு குலதெய்வத்தின் குருவர்னாலும் ஆண் குழந்தை மகவுக்கு இரட்டை ஆண் குழந்தை யோகமும் சிலருக்கு கிடைக்கும், ஆண் குழந்தை யோகமும் கிடைக்கும். பெயர் சொல்லும் பிள்ளையாக வரக்கூடிய குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை மிதமிஞ்சிய செல்வாக்கு படைத்தவராக அநேகருக்கு முன்பாக மிகப்பெரிய ராஜயோகம் படைத்தவராக வர வைத்துவிட்டார். அரசியலில் சாதாரண கட்சியில் இருப்போம் சிம்மராசினருக்கு திடீரென்று மாநில பொறுப்புகளும் மாவட்ட பொறுப்புகளும் ஆல் இந்தியா லெவலில் மிகப்பெரிய பதவி பொறுப்பும் கிடைக்கும். அரசியலில் இருப்பவருக்கு, முழுநேர அரசியலாக வேலை செய்கின்றவர்களுக்கு அரசியலில் மந்திரி பதவி கிடைத்து மிகப்பெரிய ராஜாங்க பதவி கிடைத்து உலகமே வியக்கும் உன்னத யோகம் கிடைக்கப் போகிறது. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடாம் என்று சொல்லும் அளவுக்கு தாய்நாட்டின் மீதும் பற்று கொண்டவராகவும் தன் மீது பற்று கொண்டவராகவும் தன்னை நேசிக்குவதற்கு உதவி செய்யும் உள்ளம் படைத்தவராகவும் தாயையும் தந்தையையும் ஏன் தன்னை நம்பி வந்த அனைவரையும் பாதுகாக்கும் பரசுராமன் போன்ற பராக்கிரம யோகம் படுத்த சிம்மத்தூத்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். இனி ஒரு வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை இன்னும் 7 நாட்கள், இன்னும் 6 நாட்களுக்குள் வரும் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என்று சொல்லக்கூடிய இந்த 6 நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கை அலைகடலென வந்த பிரச்சனைகள் தீர்ந்து மலவளமென பெரும்பணம் வந்து உங்கள் வாழ்க்கை கிடுகிடுகளோட உயர்ந்து உங்கள் வாழ்க்கை மலை போல் செல்வமும் செல்வாக்கும் குவித்து அனைவரும் ஆச்சரியப்படும் அருமையான பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் கொடுத்து சிம்மராசின் இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்க போறாங்க. உங்களை வைத்துத்தான் உங்கள் வீடு இருக்கின்றது, உங்களை வைத்துத்தான் உங்கள் ஊர் இருக்கின்றது, உங்கள் புகழின் வளர்ச்சியை வைத்துத்தான் உங்கள் நாடு இருக்கின்றது. சிம்மராசினுடைய உச்சத்தை பொறுத்துதான் தன்னை சுற்றியுள்ள நட்பும் உறவும் வாழ்க்கை இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரி, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லை என்றால் உலகமே இருளாகிவிடும். சூரியன் அஸ்தமனம் வரும்பொழுது ஒளி இல்லாத போல் உங்கள் வாழ்க்கை இருளாயிருப்பதனால் உங்களை சூழ்ந்துடைய வாழ்க்கையும் இதுவரை இருளாய்தான் இருந்தன. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இன்னும் 7 நாட்களில் உங்கள் வாழ்க்கை எழுச்சிமயமான யோகம் பெற்று அனைவரும் அசத்தக்கூடிய, ஊரே வியந்து பாராட்டக்கூடிய மிகப்பெரிய மலமள மலமள புகழும் செல்வாவும் செல்வாக்கும் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவாய் நீங்கள் வரம் வர போறீங்க. அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று குரு பகவானே சேரும், ராகு பகவானே சேரும், சனி பகவானே சேரும், ஏன் கேது பகவான் நவக்கிரகங்களே சாரும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் நவக்கிரகத்தின் மேல் பற்றுள்ளவர்களாகவும் சித்தர்களின் சாதுக்கள் மேலில் நல்ல பிரியம் உள்ளவர்களாகவும் மூதாதையர் மேல் அன்புள்ளவர்களாகவும் அனைவர் மீது பண்புள்ளவர்களாகவும் ஏன் உலகத்திற்கே ஒளி கொடுக்கும் ஆத்தும ஆதாயம் பெற்றவர்கள் சிம்ம ராசி ஒளியின் நாயகர்களே. ஆயிரம் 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 மலர்களே, ஆயிரம் மலர்களே என்று சொல்லும் அளவுக்கு 1000 மலர்களையும் நீங்கள் பார்த்தாச்சு, லட்சம் மலர்களையும் பார்த்தாச்சு, நீங்க கோடி மலர்களையும் பார்க்க நீங்கள் கொண்டாடுங்கள் வெற்றி என்பதை. உங்கள் வாழ்க்கை இனிமேல் பஞ்சு மெத்தையில் படுத்துறங்கும் ராஜ வசதி ஏற்படும். தங்கத்தோணியிலே தவழும் பெண்ணழகே என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தங்கமயமாக சொலித்து இந்த 2025 இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மூன்றாம் லாபத்திலிருந்து மூன்றாம் இடத்தை ஐந்தாம் பார்வை குரு பகவானின் திண்ணியத்தினால் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய யோகமும், தங்க பிரேஸ்லெட், தங்க ஆபரணங்கள், தங்க மோதிரம், தங்கத்தினால் ஜொலிக்கப்பட்ட பொன்னாபரணங்கள் உடம்பில் அழியக்கூடிய ராஜ யோகமும் உங்களுக்கு ஏற்பட போகின்றது. இதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் திண்ணியம் பெற்றதாக, மிகவும் வல்லமை பெற்றவராக, மிகவும் வலிமை பெற்றவராக நீங்கள் மாற போறீங்க. அந்த வகையில் சிம்மராசினர் மிக பெரும் யோகம் பெற்றவர் அந்த காலகட்டத்தில் வருவது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மறுக்க முடியாது. பிரியமான சகோதர சகோதரர்களே, குரு பகவானுடைய ஸ்ட்ரைட் பார்வை, ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய தனுர் ராசியை பார்க்கும் பொழுது அந்த இடம் குலதெய்வத்தின் குருவருளால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக வெற்றடைஞ்சி திடீர் பணக்காரையும் பதவியும் கிடைத்து உங்களை ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரனாக இந்த தனுராசியிடம் உங்களை மாற்றப் போகிறது இந்த ஒரு வருட காலங்களில். மேலும் அவருடைய ஒன்பதாவது பார்வை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய மனைவழி ஸ்தானமான கும்பராசியை பார்க்கும்போது அங்குள்ள ராகு பகவானை குரு பார்த்து குதூகல கும்பத்தில் உள்ள ராகுவினாலும் குருவினாலும் போட்டி போட்டுக் கொண்ட இந்த இடங்களை உங்களுக்கு மனைவழி சிறச்சொத்து வருமானத்தினாலும் நல்ல கூட்டாளிகள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு வார காலம் நல்ல திடீரென யாரும் எதிர்பார நல்ல பெண் நண்பர்களோ ஆண் நண்பர்களோ சிம்மராசியில் கிடைத்து அவர்கள் மூலமாக உங்களுக்கு பணக்கார யோகம், பதவி யோகம் கிடைத்து அவர்களுமா ஊரே வியந்து பார்க்க உன்னத மாலை மரியாதையும் கிடைக்கப் போகின்றது. நல்ல ஒரு எதிர்பார்ப்புள்ள நல்ல நட்புகளும் நல்ல நண்பர்களும் இந்த காலகட்டங்களில் வந்தே தீர்வார்கள். ஏனெனில் நீங்கள் அரசாளும் யோகம் படைத்தவர்கள், அரசாள பிறந்தவர்கள், உலகத்தை வெல்லும் உத்தம யோகம் படைத்தவர்கள். அதனால் தான் சொல்கிறேன், சிம்மத்தை பிறந்தவனை வென்றவர் எவரும் இல்லை. சிங்கத்தில் உய்த்தவர்கள் சிங்க கட்சியை பெற்றவர்கள். ஏனெனில் அன்னை சமயபுரத்தாளின் அருளாசி பெற்று உமையவரின் பார்வதி தேவியின் சக்தி பெற்ற மகம் நட்சத்திரம் உள்ளது இந்த காலபுருஷனுக்கு 5வது இடம். அதனால தான் சொல்கிறேன், சிம்மத்தில் உய்த்தவர்கள் முற்பிறவியில் செய்த நல்ல கர்மாவின் பலனினாலும் நல்ல தவத்தின் பலனாலும் சிம்மத்தில் ஒரு குழந்தை கரு தவம் இப்பிறவியில் குழந்தையாய் அவதாரம் செய்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் மத்திய வயது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் போராட்டமும் ஏமாற்றமும் பல தடைகளை இருந்தாலும் இனிமே உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 7 நாட்களிலிருந்து அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுகிரகத்தினால் ஏறுமுகம் கிடைப்பது உண்மை. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவுக்கு மலைக்கடவுளாகிய அந்த பழனி தண்டாயுதபாணியை பிடித்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை வளமாய் ஒளியாய் வெற்றியாய் மாற்றிக்கொண்டு அநேகருக்கு முன்பாக நீங்கள் மிகப்பெரிய தனக்காரராய் சிம்மராசினர் 7 நாட்களிலிருந்து எழுச்சியான யோகம் பெற்று 7 7 தலைமுறைக்கும் பெரும் தனயோகத்தையும் பணயோகத்தையும் பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பெற்று கடன் என்ற வார்த்தை மூன்றெழுத்து வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கை இந்த அதகார எடுத்து பணம் என்ற 3 எழுத்தினால் உங்கள் வாழ்க்கை நிறைந்து செல்வம் என்ற 4 எழுத்துல வாழ்க்கை 4 திசையில் வந்து வெற்றி என்ற 3 எழுத்தோடு வாழ்க்கை வாழ போறீங்க, வளர போறீங்க. இதனால தான் சொல்கிறேன், சிம்மராசினருக்கு இந்த குரு பெயர்ச்சி நிதர்சனமான நிம்மதி யோகத்தை கொடுத்து, நிதர்சனமான பதவி யோகத்தை கொடுத்து, இழந்த செல்வத்தை கொடுத்து உங்களை மிதமிஞ்சி வர பணப்பட்டியலில் வர வைக்க போறாங்க இந்த தனக்காரன் குரு பகவான். பிரியமானவர்களே, இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் ஆலயத்தில் சென்று வழிபட்டு அங்கே தென்முகடலக குரு பகவானை வழிபட்டு வரலாம். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திட்டை வஜி சேவை ஆலயம் சென்று அங்குள்ள குரு பகவானை வழிபட்டு வரலாம். அதே தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி குருஸ்தலத்து சென்று குரு பகவானை வழிபட்டு வரலாம். முடியாத வயதில் முதிர்ந்த முதியவர்களுக்கு அவருடைய காலில் விழுந்து அவருடைய பிளஸிங்கை பெற்றுக்கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சாதுக்களுக்கும் ரிஷிகளுக்கும் முதிர்ந்தவர்களுக்கும் ஆடை தானம் செய்து அவர்களுக்கு உணவு தானம் செய்து அவருடைய பிளஸிங் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காலங்களில் குருவருள் அதிகம் கிடைக்கும்போது இறைவனுடைய திருவருளும் கிடைத்து மிகப்பெரிய குபேரபான குருவருளும் கிடைத்து இந்த லாபம் என்ற மூன்று எழுத்து என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி என்ற மூன்றெழுத்து கிடைத்து, பணம் என்ற மூன்றெழுத்து கிடைத்து, வாழ்க்கை மிகப்பெரிய தனயோக பட்டியலில் இன்னும் 7 நாட்களில் எதிர்பாராத செல்வயோகமும் பணக்காரையும் பதவியும் கிடைத்து அநேகர் வச்சக்கூடிய அகிலமும் போற்றக்கூடிய மிக பெரும் தனவந்திய பட்டியலில் இந்த 2025 உள்ள 5 ராசிகளில் முதல் தரமான மெகா கோடீஸ்வர பட்டியலில் வருவது சிம்ம ராசியே, சிம்ம ராசியே, சிம்ம ராசியே.